அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு உறவுகளே, இன்னைக்கு நோன்பு ஆறு. அன்பு உறவுகளே, நம்ம இப்போ நோன்பு திறக்க கிளம்பியாச்சு. நம்ம நோன்பு திறக்க எங்கே கிளம்புறோம்னா, நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியா முர்ஜான்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா பேர். அந்த ஏரியாவில் ஒரு ஷேக்கு பள்ளி ஒன்று இருக்குது. அந்த பள்ளியில் நோன்பு திறக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதாக நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே தான் போக போகிறோம். வாங்க, அங்கே போய் என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா காட்டுறேன். நம்ம இப்போ வண்டி வீட்டிலேருந்து கிளம்பிருச்சு. இதுதான் Red Sea mall. Red Sea mall வந்து ஜெத்தாவினுடைய மிகப்பெரிய மால் இதுதான், ரெட் சி மால் தான். இது வந்து குளோபல் துவார், குளோபல் ரவுண்டானம்பாங்க. இந்த ரவுண்டானத்தில் நம்ம லெஃப்ட் போனோம். இந்த ரவுண்டான ஒரு அழகு தான். அல்ஹம்துலில்லாஹ், சிக்னல் பாஸ் ஆயிடுச்சு. நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குது சேக்குடைய கெஸ்ட் ஹவுஸு. இந்த ஏரியாவில் நிறைய பேர் மோஸ்ட்லி சேக்குவோடைய வீடு தான் இங்கே இருக்கும். பெரிய பெரிய வீடாக இருக்கும். இப்போ ஒரு ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இந்த ஏரியா. எங்கே பார்த்தாலும் போலீஸ் வண்டி நிற்கும் அந்தந்த வீடுகளில். நம்ம இந்த லைனில் இருக்கிறது பூரா வேப்ப மரம். ரைட் சைடு வேப்ப மரம், லெஃப்ட் சைடு வேப்ப மரம், எல்லாமே முப்பது வருஷத்துக்கு மேலே உள்ள வேப்ப மரம். அந்த காலத்தில் வேப்ப மரத்தினுடைய ஒரு அருமை தெரிஞ்சு வேப்ப மரம் வச்சுருக்கா பாருங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல. அன்புறவுகளே, பின்னாடி இருக்கான் பாருங்க பள்ளி. இந்த பள்ளிக்கு தான் நம்ம இன்றைக்கி நோன்பு திறக்க வந்திருக்கோம். மாஷா அல்லாஹ், பெரிய பள்ளி. அதே மாதிரி இஃப்தாரும் சிறப்பாக ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். வாங்க பக்கத்தில் போய் எடுப்போம். நம்ம நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் நம்மளை பார்த்தோன்னே சந்தோஷமாயிட்டார். அவர் அவர் என்ன எடு, நான் ரெண்டு வாரத்தை பேசணும் அப்படின்ட்டாரு. ஆ பார்த்துக்கிறோம் பாய்.
अब अल्लाह का शुक्र है, मैं ठीक हूँ भाई।
आप कैसा है भाई? हाँ, कैसा चल रहा है काम धाम?
अल्हम्दुलिल्लाह काम सही है भाई।
रमज़ान कैसा चल रहा है?
अल्हम्दुलिल्लाह रमज़ान तो बहुत अच्छा चल रहा है।
आ, इधर क्या रोजा खोलने के लिए आया?
इधर इधर रोज़ा खोलने के लिए आया, काम इधर ही करता है।
हाँ ठीक है।
या अल्हम्दुलिल्लाह रमज़ान अच्छा जा रहा है।
हाँ अल्हम्दुलिल्लाह, अभी गर्मी नहीं है ज़्यादा।
बिल्कुल दुआ करो। बिल्कुल अच्छा मौसम है, बारिश का इम्कान है भाई इधर।
अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, दुआ करो इंशाअल्लाह इंशाअल्लाह।
अल्हम्दुलिल्लाह दुआ करो भाई, इंशाअल्लाह अल्लाह खैर करे। हाँ
ஓகே அன்புறவுகளே, நம்ம நோன்பு திறக்க போய்கிட்டு இருக்கோம். மாஷா அல்லாஹ், நம்ம நண்பரும் கூட வந்துட்டாங்க. வேறு லெவலில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் உள்ளே எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அது வேறு ஒரு ப பயமாக இருக்குது. நாங்கள் ரோடை கிராஸ் பண்ணிக்கிறோம். ஆமாம், ஏரியானா சூப்பர் ஏரியா. மஸ்ஜித் காட்டுற பாருங்க எப்படின்னு. மஸ்ஜித் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல பெரிய பள்ளி.
यार को पागल है, उडो खड़ा गाड़ी उडो खेना।
ம் இது வந்து போகிற ரோடு, இது வந்து வர்ற ரோடு. அங்கே செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே எடுக்க வர்றாங்களான்னு தெரியல. ஒரு அச்சத்தோடு தான் போய்கிட்டு இருக்கு வண்டி. இப்போ போவோம் இன்ஷா அல்லாஹ், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. பள்ளி பள்ளியில் மக்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எப்படின்னா எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே வைப்பாங்க. எல்லாம் செட்டிங்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேயா, வாங்க செட்டிங்ஸில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, எல்லாம் அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் யாரும் வந்து உட்காரலை, இனிமேல் தான் வந்து உட்காருவாங்க. உங்க அவங்களுக்கு சூப்பராக செப்பரேட் செப்பரேட்டாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. மாஷா அல்லாஹ், மக்கள்லாம் அங்கே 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 உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பள்ளியில் உட்காந்துருக்காங்க, வெளியில் உட்காந்துருக்காங்க. இப்போ யாரும் இங்கே உள்ளே உட்காரதுக்கு பர்மிஷன் இல்லை. ஏன்னா அவங்களே லைன் பிரகாரம் உட்கார வைப்பாங்க, அதுக்காக பர்மிஷன் இல்லை. மக்கள்லாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. மணி கரெக்டாக ஆறு மணி. இவங்கெல்லாம் இந்த உழைப்பில் உள்ளவங்க. இவங்கெல்லாம் மணி கரெக்டாக ஆறு மணி. எல்லாம் லைன் பிரகாரம் உட்கார வச்சிட்டாங்க. அவங்க சூப்பராக சிஸ்டம் செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. அவ இவங்க இங்கேயும் நிறையா வேலண்டியர்ஸ் இருக்காங்க. அந்த வேலண்டியர்ஸ் எல்லாம் ஒரு லைன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த லைனுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த ஃபஸ்ட்டு அந்த மூணு லைனை முடிக்கிறாங்க. அந்த மூணு லைனை முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த லைனுக்கு கொண்டு வர்றாங்க. அன்பு உறவுகளே, இங்கே ஒரு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க செட் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மக்கள்லாம் வந்து உட்காருது. இடம் நல்லா விசாலமாக இருக்குது, ஓப்பனாக இருக்குது. அதே மாதிரி இந்த கிளைமேட்டும் மாசாலா வேறு லெவலில் இருக்குது. ஒரு இது இல்லாமல் இருக்குது, அது ஒரு ஹீட் இல்லாமல் கூலிங்காக அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. இப்போ லைனாக உட்கார வச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்கு ஒரு பதினேழு பேரோ இருபது பேரோ இதுக்கு தனியாக இருக்காங்களாம். எடுத்து வைக்கிறது கொள்வது அதுக்காக மட்டும் ஒரு பதினேழு இருபது பேர் இருக்காங்களாம். அவங்க எல்லாம் ஒரு ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி செய்கிறாங்க, உள்ளே என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன சாப்பாடு வச்சுருக்காங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். வீடியோ பாருங்கள். மாஷால்லா லைனாக உட்கார வச்சிட்டாங்க. இங்கேருந்து ஒரு லைனு, இங்கேருந்து ஒரு லைனு, அடுத்து ஒரு லைனு. மாஷால்லா சூப்பராக லைன் லைன்லாம் அழகாக உட்கார வச்சிட்டாங்க. அடுத்து ஒரு லைனு, அடுத்து ஒரு லைனு.
ம் எம்டிஆர் இருந்த மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு ஃபுல்லாகிடுச்சு பாருங்கள். அடுத்து ஒரு லைனு, இந்த லைன் மட்டும் காலியாக இருக்குது இப்போ. இவங்கெல்லாம் இன்சார்ஜ், இதனுடைய நிர்வாகிகள். அவங்க தான் என்னென்ன கொடுக்கணும், எது கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க. அன்புறவுகளே, ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், இந்த மூணு லைன் மட்டும் காலியாக இருந்துச்சு. இப்போ வந்து ஆறு இருபது மணி, இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. லைன் ஃபுல்லு, லைனு ஃபுல்லாகிடுச்சு. பேர் என்ன? முகமதா? பயப்படுறீங்களே. அல்ஹம்துலில்லாஹ், டைம் ஆயிடுச்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா லைன் போட்டாங்க. இது வந்து லேட்டாக வந்தவனுடைய சஃப்பு. இவங்கெல்லாம் அஞ்சு ஆறு காலுக்கு மேலே வந்தவங்க. அதனால் சிலது மட்டும்தான் இருக்கும், சாப்பாடு இருக்காது, சாப்பாடு இருக்காது, சில விஷயங்கள் இருக்காது. நம்மளும் அந்த குரூப்பில் உட்காந்துருக்கோம். தண்ணி இருக்குது, ஒரு ஜூஸ் இருக்குது, சாப்பாடு பார்த்தா ஹொபஸ் கொடுத்துருக்காங்க, பேரிச்சம்பழம் இருக்குது. அது இல்லாமல் இது ஒரு சவர்பா. இப்போ தான் நான் சாப்பிட போகிறோம்.
أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
ஷோர்பா. அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான நோன்பு, ஆறாவது நோன்பு. நோன்பு திறந்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ்.
கோதுமை கஞ்சி வச்சுருந்த சூப்பர் டேஸ்ட். அது இல்லாமல் ஃபஸ்ட் டைம் அந்த குப்புசும் பேரிச்சம்பழத்தையும் ட்ரை பண்ணேன். வேறு லெவல் டேஸ்ட்டு. நீங்களும் உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா இங்கே சவுதி அரேபியாவில் உள்ளவங்க குப்புசும் பேரிச்சம்பழமும் சேர்த்து வேறு எதுவுமே சேர்க்காம சாப்பிட்டு பாருங்கள். அல்லது குப்புசு அந்த பேரிச்சம்பழம் ஒரு லிபன் அதோட கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டு குடிச்சிட்டு பாருங்கள், என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா கொண்டு நோம்பு திறந்துட்டோம். சிறப்பான நோம்பு திறந்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து மகரிப் தொழுகைக்கு பள்ளிக்கு போய்கிட்டு இருக்கோம் உள்ள. அந்த பள்ளியை நான் அப்படி சின்ன ஒரு இது காட்டுறேன் பாருங்கள். மசாலா பள்ளி பெரிய பள்ளி, ஷேக் பள்ளி இது அப்படின்னு சொல்கிறாங்க. காட்டுறேன் பாருங்கள். பள்ளிக்குள்ளே நம்ம என்ட்ராயிட்டோம். என்ட்ரானோடனே ஒரு ஹால் மாதிரி இருக்குது. ஹாலு ஓப்பன் பள்ளி, அந்த மணலாக தெரியுது பாருங்க. பாதி பள்ளி ஓப்பன், ஒரு வித்தியாசமாக இருக்குது பள்ளி. அல்ஹம்துலில்லாஹ், ஓப்பன் பள்ளி. அதுக்கப்புறம் தான் உள்ள என்ட்ரன்ஸ், பள்ளியினுடைய என்ட்ரன்ஸ் வருது. இப்போ நம்ம இந்த பள்ளிக்குள்ளே போகிறோம். இப்போ சுக்ரான் மாஷா அல்லாஹ். பள்ளி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லைட் பாருங்கள், மாஷா அல்லாஹ். கார்பெட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பள்ளி நான் வர்ண வர்ணிக்கணும்னு வர்ணிக்கலை வர்ணிக்கலை பட் அதனுடைய சிறப்பு மட்டும் சொல்கிறேன். நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் இந்த பள்ளிக்கு போய் தொழுகணும் அப்படின்னு. ஆமாம், இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சி. ரொம்ப எடுத்தோன்னு முறைக்கிறாங்க. அன்புறவுகளே, தொழுதுட்டோம். எதுக்கு திருப்பி நான் வீடியோ பண்ணுறேன்னா, இந்த பள்ளியின் இன்னொரு சிறப்பு என்னன்னா, பின்னாடி டென்ட் போட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த டென்ட் வந்து பெண்களுக்காக. மாஷா அல்லாஹ், நான் இப்போ தொழுதுக்கு அப்புறம் தான் எல்லா பெண்களும் போகையில் தான் எனக்கு தெரியுது, சரி பெண்கள் இங்கே நிறையா இருக்காங்க போல், நிறைய பெண்கள் வருவாங்களா இங்கே, அதுக்காக பெண்களுக்காக அந்த டென்ட் போட்டிருக்காங்க. அது பார்க்கையில எனக்கு சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? खैरियत है? सही खुश हो भाई? हमारा भाई है, इसका चैनल को सब्सक्राइब करो, लाइक करो, दोस्तों के साथ शेयर करो। रमज़ान है, रोज़ा रखो, सबके लिए दुआ करो। अल्हम्दुलिल्लाह।
अच्छे अच्छे कमेंट भी दो।
हाँ, रोज़ का पूरा फिल्म आएगा।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.